மிக்கி அங்க போகணும். ஆடுவீங்களா மிக்கியோட? ஆடுறீங்களா? ஆட மாட்டீங்களா? டேய் ஆடுறாங்க, ஓடி ஆடுறாங்க மிக்கியோட. நீங்க ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? சாட்டி நினைச்சேன் நான். மிக்கி வீட்டை போ, மிக்கி வீட்டை போ. என்ன குரல் போச்சு?
அவங்க ஒருத்தரும் இல்லையா? அங்கே பருத்தி ஒருத்தரும் இல்லை.
அது போச்சு. மிக்கி போயிரு, மிக்கி போயிரு.
அப்படி ஒருத்தர் அங்கே
பெருத்தி குட்டி, பெருத்தி குட்டியோய், என்ன பேரு?
ஒருத்தரும் இல்லை. இந்த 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 இங்கே வந்து இங்கே போத்தல அங்கே இந்த போத்தல இங்கே இருந்தா இங்க வா, இந்த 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 இங்க வா.
கிருத்திகன். கிருத்திகன் எப்படி கமரா அப்படி அங்க டடே.
சாச்சி.
அதான் சரி. கிருத்திக்குட்டி கிருத்திக்குட்டி கிருத்திக்குட்டி, ஆ பிஸியா நீங்க? போன்ல பிஸியா மாமா? போன்ல பிஸியாமா நீங்க? கிருத்திக்கு என்ன பர்த்டே அன்னைக்கு? கிருத்திக்குட்டிக்கு என்ன பர்த்டேயா? கிருத்திக்குட்டிக்கு இன்னைக்கு பர்த்டேயா? கிருத்திக்குட்டி அதுக்கு அதராசா. அதான் சரி, அவ்வளோதான் தான்.
ஆச்சா.
இனி போன் தேவைப்படா. சரி, என்ன கிருத்திக்குட்டிக்கு மாமா கிஃப்ட் கொண்டு தான் பிடிங்க. இதை பிடிங்க, அதை பிடிங்க, அது வேண்டாம், இதை பிடிங்க. ஆ சரி, ஓகே. எங்க யார் ஓப்பன் பண்ணுங்க? பிள்ளை இருக்கா? பரவாயில்ல, ஓப்பன் பண்ணுங்க முதல்ல. கிருத்தி குட்டிக்கு இன்னைக்கு பர்த்டேயா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேயா? அவனுங்க கண்டுக்கிறான்.
தப்பனை உடைச்சு கொடுங்க.
ஆமா, இங்க கொண்டாங்க, வந்துதாங்க. Too late. கிருத்தி குட்டி அழக்கூடாது, அழுதா கூடாத பிள்ளை, அப்ப சிரிக்கணும். அடே, இதுக்கு மேல என்னால முடியாது. ஒரு போஸ்ட்ல பார்த்தா எனக்கு போஸ் ஆயிரும். அச்சோ, என்ன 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 அழுதாட்ட போய் வேற அழ போய் வேற
ம்.
தூக்கி போறான்டா.
பிடிக்க
சரி, பிள்ளைக்கு அது பிடிக்கலையா? என்ன என்ன அடுத்த கிஃப்ட்
போன
வேங்க ரெடி ஆள் அழுது அழுது வாங்க ரெடி. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா. அதுவும் கதைக்குதா? கிருத்தி குட்டிக்கு அச்சா ரசம் இருக்கு. அழுது அழுது பால் விடுது வேற.
வேணாம், பிடிக்கல.
கொடுங்க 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 அவனுக்கு.
அதுவும் அழுது இருந்து இருந்து அது வெறும் பட்டி தம்பி குட்டி.
அது
அதான் சரி.
அது தூக்கி மேலே வச்சா அப்படியே பேசுறேன். மேலே மேலே வச்சு புரியாது.
எங்க நடக்குது?
ஆடி ஆடி.
எடுத்து மேல வைக்க இருக்கா? அது இருக்கா? சரி, ஓகே. கீர்த்தி குட்டி என்ன மட்டை பிடிச்சிருக்கா? மட்டையை பிடிச்சிருக்கா? அது கூட இதே இருக்கிறேன். கீர்த்தி குட்டி, ஆ கீர்த்தி குட்டி முப்பது. சரி, அப்ப கீர்த்தி குட்டி பிடிச்சிருக்கா மட்டை? இவ்வளோ இதெல்லாம் உனக்கு இந்த மட்டையா பிடிச்சதாடா? படிப்பையிலே செல்லக்குட்டி. சரி, இது என்னது பிள்ளைக்கு வந்திருக்கு? என்னது இது தெரியுமா என்னண்டு? சரி, நான் சாக்லேட் பாஸ்கெட்ல அப்படிங்க அம்மா கொடுங்க. சரி, சொக்கா வந்திருக்கு பிள்ளைக்கு. என்ன வந்திருக்கு? ஐ, சொக்கா வந்திருக்கு பிள்ளைக்கு. மாமாக்கு தாங்க சொக்கா. என்ன கிருத்தியப்பா, கிருத்தியப்பா. சரி, அப்ப அம்மா இது சைக்கிள் என்ன? நான் உங்கள்ட்ட சைக்கிள் ஓடுவீங்களா? சைக்கிள் சைக்கிள் ஓடுவீங்களா? சைக்கிள் நீங்க சைக்கிள் இந்த சைக்கிள் இருக்கு பிள்ளை சைக்கிள்
பூனம்
இருக்கவே இல்லை.
பூனம்
கிருத்திகா நாங்க விட வர போறோம், நீங்க கேட்க வெட்டுங்க. கிருத்தி குடிங்க மாமா இங்க. சரி, பிள்ளைக்கு இவ்வளவு கிஃப்ட் வந்தது இல்ல, அம்மா அப்பா சொல்லுங்க யார் கொடுத்தேன்னு உங்கள்கிட்ட
ம்
சொல்லுங்க, ஆள் கொடுத்தேன்னு சொல்லு. நாங்க போக போறோம், விட வர போறோம். ஷோக்கா இருக்கு. நீ சொல்லு நீ சொல்லு மாறி மாறி ரெண்டு பேரும் ஆறாயிரம் ரூபாய் சொல்லுங்க, நாங்கள் பார்த்துட்டு போறது. அவர் வேற அழுது இருக்கார் மாஸ்டர் வாத்தியார்.
இவர் இவர் யாரு? அன்பழகன் மாமா தான் இந்த அன்பழகன்
அன்புல மாமா, அவருக்கு மாமாவா?
எங்களுக்கு மாமா, இவருக்கு மாமா, இவருக்கு மாமா,
உங்களுக்கு மாமா? அவ அவருக்கு
அவருக்கு வந்து தாத்தா.
ஓ தாத்தா, தாத்தா பண்ணி பண்றீங்க.
வேற அதாவது
கண்டுபிடிச்சிங்க யாருன்னு சொல்லி.
அன்பழகன் மாமா.
அன்பழகன்னா இல்லையேன்னு சொல்லிட்டு நான் பிள்ளைன்னு சொன்னா அன்பழகன்னா கொடுக்கல. தாத்தா கொடுத்தீங்களா? தாத்தா அன்பு தாத்தா ஆளே வாங்க இல்லையா? தான் கொடுக்கலையா?
அவர்கிட்ட பிள்ளைகள் எந்த பேர்ல கொடுத்துருப்பேன்?
அவர பிள்ளைய பேர்ல கொடுத்துருப்பா. அது என்ன கொடுமை இது? ஏன் பேர்ல கொடுக்கணும்? ஆ கொடுத்தது அப்ப எனக்கு அவர்கிட்ட பேர்ல வேற உடமையிலே. அப்ப ஆ கொடுத்தது சொல்லுங்க.
ரேணுகா, அர்ஜுன், அபிஷேக்
ஆ வேற அர்ஜுன், வேற கபிஷன். ஓகே, அவைதான் சரியா. ரொம்ப குழப்பம் இல்லை, சின்ன பிள்ளை தெரியும், நீங்க சரியா கருதல் போடுவீங்க. இதுக்குள்ள போய் குழப்பி அடிச்சு உங்களை மண்டே பிக்க வைக்க எங்களுக்கு எங்களுக்கு பிளானே கிடையாது. சரி, அப்ப அவங்க தான் கொடுத்தது இந்த மாதிரி தம்பி குட்டிக்கு. தம்பி குட்டி என்ன முறை இது? தாத்தாண்டா வேற என்ன முறை? மாமாண்டா மாமான பிள்ளை மச்சான் அப்படியா?
மச்சான்
சரி, அப்ப அவைகள் தான் இந்த மாதிரி கொடுத்து அவருடைய முதலாவது பிறந்த நாள சிறப்பு வேணும். சரியா? ஹாப்பியாடா தம்பி? தம்பி குட்டி, கிருத்தி குட்டி, என்ன என்ன எங்க மீட்டிங் நடக்குது?
ஃபோன்.
ஐநா சபையிலையோ? வாயை பத்தி ஆள் டேய் படியா செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, வெள்ளைக்குட்டி. ஆ இந்த ஆத்து வெள்ளை குட்டினால பாக்குதா? ஆ போயிட்டு வரேன், பாய். இங்க பாய் பாய் கிருத்திக்குட்டி பாய்.
இந்த ஆ- வா, அப்பா வாங்க ஆடுங்க. இதான் வருது, வாங்க வாங்க ஓடியா. ஆடுதான் வருதா? ஆடுறாங்க, வாங்க வாங்க. ஆ அண்ணா அண்ணா, வாங்க வாங்க ஆடுவோம். எல்லாம் வா, எல்லாம் வாங்க, எல்லாம் ஆடுவோம். வாடா வாடா.
ஆடு ஆடு.
ஏய் என்னமா என்ன பாடு போறது?
என்ன பாட்டு போட?